ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரெட் அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பேன் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். பேன் நல்லா சூடானோடனே நம்ம வந்து ப்ரெட்டை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொரிங்க. இந்த மாதிரி கலரில் வரணும். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்த ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே பேனில் சர்க்கரை போட்டுக்கலாம், ஒரு கப்பு. அதே கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்ச ப்ரெட்டை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு நல்லா வெந்து வரணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதையும் இப்போ வந்து அது முந்திரி போட்டுடலாம் இதில். இப்போ நம்மளோட ப்ரெட்டு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதுலேயே ஆயில் இருக்குது, வேணுங்கிறவங்க விட்டுறலாம், இல்லைன்னா நெய் வந்து இன்னும் நிறைய சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம முந்திரி அந்த நெய்யும் நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி நல்லா சுண்டி நெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பாதாம் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் வந்து போடுறேன்.
இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வரணும். வந்தால் அவ்வளோதான், நம்மளோட சிம்லா பிரெட் அல்வா ரெடி. இப்போ நம்ம சிம்லா பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.